அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கிற யுத்தம் 251வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் இஸ்ரேலுக்கு இனி எதிர்காலம் இல்லை என்ற அளவுக்கு உலக நாடுகளில் ஒரு எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வருடாந்தர அறிக்கையில் சைல்டு கில்லர் என்று இஸ்ரேலை குழந்தைகளை கொலை செய்வதில் அதி முக்கியத்துவம் வாய்ந்த நாடு, அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிற நாடு என்று அதை பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்கார், கருப்பு பட்டியலில் சேர்த்திருக்கிறார்கள். இதற்கு பல பின்விளைவுகள் இருக்கும். ஆனால் இவையெல்லாம் சேர்ந்து கூட ஒரு குழந்தையின் உயிரை கூட காப்பாற்ற முடியவில்லை என்பதுதான் நம்மளுடைய வாதம். அதுவே நிலைக்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் இஸ்ரேல் தலை நிமிர்ந்து வாழ முடியாது, இருக்காது, இருந்தால் தலை நிமிர்ந்து வாழ முடியாது என்ற நிலை ஏற்படுகிறது. அதன் பிறகு நேற்றும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் தான் உலக ஊடகங்களை பெரிய அளவில் ஆக்கிரமித்து வருகிறது. நாமும் அதிலிருந்தே தொடங்குவோம். நேற்று 150 மிசில்களை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள். 15 இஸ்ரேலிய மிலிட்டரி சைட்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவ முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அவை எரிந்து கொண்டும் இருக்கின்றன. அவை மிகப்பெரிய நீண்ட பட்டியல், சிலவற்றை மட்டும் சுட்டி காட்டுவோம். Al Zawraa barracks, Kalyan barracks, Yoav barracks, Katawa barracks, Nafha barracks, Beit Haroun barracks என்று அந்த பட்டியல் நீளுகிறது. ரோஸ் பினா செட்டில்மெண்ட், அது ஒரு செட்டில்மெண்ட்டு ஃபுல்லாக அழித்திருக்கிறார்கள் அல்லது எரித்திருக்கிறார்கள். அங்குள்ள மக்கள் எல்லாம் ஓடி இருக்கிறார்கள். டேவிட் பேஸ் என்று சொல்லக்கூடிய northern regional command for Israel, இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியினுடைய எல்லா ஆணைகளும் பிறப்பிக்கின்ற அந்த மையத்தை அடித்து உடைத்திருக்கிறார்கள், அதை தாக்கியிருக்கிறார்கள். அதே போல பெய்த் ஹிலால், இவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது இஸ்ரேல் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அது இனி ஹிஸ்புல்லாவுடைய அட்டூழியங்கள், ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் அதிகமானது என்று சொன்னால் நாம் வாழ முடியாது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. அதனால் ரஃபாவில் இருந்தும் இதர பகுதிகளில் இருந்து நமது இராணுவத்தை பின்வாங்கி கொண்டு நாம் ஹிஸ்புல்லாவோடு போரிடுவதை பற்றி ஆலோசிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எடுத்த உடனேயே அவர்கள் நாங்கள் எல்லா ப்ரிப்பரேஷனையும் தயார் பண்ணிட்டோம், 4 லட்சம் பேர் தயாராக இருக்கிறார்கள் உடனே வருவதற்கு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் ஹெல்வி ஒரு 4-5 நாளாக ஒரு 4500 பேர் சண்டைக்கு வாங்கடா, உங்களுக்கு என்ன வேணுமானாலும் தருகிறோம் என்று இஸ்ரேலிய இராணுவத்தை அழைத்து பார்க்கிறார். ஒருவனும் வருவதில்லை. அதன் பிறகு இந்த 2 நாளில் மட்டும் நடந்த அல்லது ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் 60,000 டிமஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிஃபா காலத்து அளவே இருக்கிறதே, அது அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு, அதாவது விவசாய நிலங்களுக்கு உதுமானிய கலாபத்து வைத்த அளவின் பெயர் தான் டிமஸ். அதை 60,000 எரிந்திருக்கிறது. 60,000 நிலப்பரப்பை, ஏக்கர் நிலப்பரப்பை என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். 60,000 ஏக்கர் நிலப்பரப்பை அவர்கள் இனி பயிரிட முடியாது என்ற நிலை வந்திருக்கிறது. அதனால் அந்த அப்பர் கலீலி லோயர் கலீலி எல்லாம் எரிஞ்சு போச்சா. இப்போ அந்த கலீலியினுடைய கான்ஃபரன்டேஷன் சோன் உள்ள அந்த தலைவர் சொல்லியிருக்காரு, இஸ்ரேலுக்கு ஒரு நிம்மதி இருந்தது. அது என்னவென்று சொன்னால், காசா என்கிளேவில் இருந்து செட்டில்மெண்டின் மீது தாக்குதல் நடத்தும் போது அந்த குடியேற்ற பகுதிகளில் இருந்தவர்களை கொண்டு வந்து வடக்கு இஸ்ரேலில், அதாவது நார்தன் இஸ்ரேலில் கொண்டு வந்து குடியமர்த்தலாம் என்ற நிலை இருந்தது. இப்போ நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலுடைய பகுதியிலே வாழ்பவர்களை எங்கே கொண்டு வைப்பது என்பது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய தலைவலியாக ஆகியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் இப்பொழுது அந்த இடங்களை விட்டு முற்றாக வெளியே வருகிறோம் என்று. அதே மாதிரி கோலான் ஹைட்ஸ் பத்தின தீ இன்னும் எரியலை, சஃபத் பத்தின தீ இன்னும் எரியலை, ஓயாமல் சைரன் சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கிறது, அதை தொடர்ந்து மிசில்கள் வந்து கொண்டு இருக்கிறது என்பது அந்த பகுதியிலே இருந்து இஸ்ரேலினுடைய சேனல் 12, 13, 14 ஹரஸ் போன்ற பத்திரிகைகள் தந்து கொண்டிருக்கின்ற செய்திகள். அதே போல வழக்கமாக தாக்குகிற அல் ரிஹாப் பகுதி, அல் சமூகா பகுதி, ரம்தா பகுதி இவற்றையெல்லாம் கூட தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு சர்வே நடந்திருக்கிறது. நார்தன் இஸ்ரேலில் சண்டைக்கு போனால், வடக்கு இஸ்ரேலில் சண்டைக்கு போனால் என்ன நடக்கும் என்று இஸ்ரேலிய மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அக்டோபர் 7க்கு பிறகு உங்களால் எந்த யுத்தத்தையும் ஜெயிக்க முடியும் என்று நாங்கள் நம்பவில்லை என்று இஸ்ரேலிய இராணுவத்திடம் சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் மீது இருந்த எல்லா நம்பிக்கையும், நீங்கள் எங்களை பாதுகாப்பீர்கள் என்று இருந்த எல்லா நம்பிக்கையும் அக்டோபர் 7ஓடு அழிந்து போனது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கே ஹிஸ்புல்லாவிடத்தில் இப்படி 4 லட்சம் பேரோடு மிகப்பெரிய படையை திரட்டி கொண்டு ரஃபாவிலிருந்தும் காசாவிலிருந்தும், ரஃபா ஒரு நாடு, காசா ஒரு நாடு, இப்போ அப்படிதான் பொது புத்தி. இந்த பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை பார்த்தீங்கன்னா கார்பரேஷனுக்கு உள்ளால அந்த கார்பரேஷன் வண்டியை ஓட்டிட்டு போகிறத மத்திய காசாவுக்கு கார்பரேஷன் வண்டிகள் வந்து விட்டது இன்னும் சொன்னால் எப்படி இருக்கும்?
அதே போலத்தான் ரஃபாவில் கார்பரேஷன் லாரிகள் வந்து கொண்டே இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதி ரஃபான்னு சொல்லியா அது கார்பரேஷன் கூட இல்லை, அது முனிசிபாலிட்டி தான். அப்படி ஒரு பெரிய நாட்டோடு யுத்தம் நடப்பது போல ஒரு பிரமையை மனதில் வைத்து கொண்டு அந்த பிரமையை அப்படியே பொது புத்தியில் பதிக்கின்ற அளவில் செய்திகளை போடுகின்றன பத்திரிகைகள். நான் இப்போ ரஃபால இருந்து வெளியில போறேன்னு சொல்லிட்டான். நேற்று ரஃபால தான் நிறைய அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறான். அங்கு இருந்து பல மக்கள் அங்கும் இங்குமாக அலக்கழிந்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கிடையே உணவு கிடைப்பதும் பிரச்சனையாக இருக்கிறது. இத்தனைக்கும் பிறகும் அந்த மக்கள் உறுதியாக அந்த போராளிகளோடு நிற்கிறார்கள். இப்பொழுது அங்கிருந்து படைகளை வாபஸ் வாங்கிட்டு நான் லெபனானுக்கு வாரேங்கிறான். அப்போ லெபனானில் ஒரு சர்வே நடத்துகிறாங்க. அது என்னவென்று அதை பற்றி பலரும் சொல்லுகிறார்கள். 2 லட்சம் லாங் ரேஞ்ச் மிசில்ஸை தயாராக வச்சுருக்கான். இஸ்ரேலுடைய எந்த பகுதி வேணுமானாலும் தாக்க முடியும் என்று. ஆனால் இஸ்ரேல் வந்து இப்போ நான் தரை வழியாகத்தான் லெபனானுக்குள்ளால போக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்கள் கமாண்டர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் இயக்கம் ஆரம்பித்ததே பாலஸ்தீன விடுதலைக்கு தான், எங்களுக்கு வேற லட்சியமே கிடையாது. இங்கே ஒரு கவர்மெண்ட் இருக்கு, அந்த கவர்மெண்ட் லெபனான் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் ஒரு இயக்கத்தை தொடங்கியது பெய்ரூத்தில் நீங்கள் நடத்திய 92 93களில் நடத்திய படுகொலைகளுக்கு பிறகு லெபனானுடைய தலைநகரில் இருந்த அகதிகள் முகாம், பாலஸ்தீன் அகதிகள் முகாமில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இதில் 3000 அதில் 3000 ரெண்டே நாளில் புல்டோசர் வச்சு மக்களை கொலை செய்தான். அதிலிருந்து அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் எழுந்த அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. அந்த அமைப்பினுடைய நோக்கமே உன்னோட சண்டை போட்டு உன்னை அழிப்பதுதான். இப்போ ஒவ்வொரு தடையும் அங்கே ஒரு ஹிஸ்புல்லானுடைய ஒரு கமாண்டர் இறக்கும் போது அவர்கள் அதை எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால், சோ அண்ட் சோ நேற்று அப்துல்லா அஹத் இறந்த போது அவர்கள் என்னதான் சொல்லுவாங்கன்னா, Abdullah Ahad died or martyred, ஷஹீதானார் on the way to Al Quds. அல்குத்ஸுக்கு பைத்துல் முகதஸுக்கு செல்லும் வழியில் அவர் ஷஹீதானார் என்று தான் சொல்வார்கள். இது ஒவ்வொரு ஷஹாதத்துக்கும் அவர்கள் சொல்வது எங்களுக்கு அதுதான் லட்சியம், அதனால் நீ தாராளமாக வரலாம், உங்களுக்காகவே காத்திருக்கிறோம். அதன் பிறகு காசாவில் இருக்கின்ற அந்த மக்கள் ஒரு டிஃபென்ஸ் வார் என்று நான் அடிக்கடி சொல்வது போல ஒரு பாதுகாப்பு யுத்தத்தை தான் அவர்களால் நடத்த முடிகிறது, நாங்கள் தான் அதுக்காக ஜென்மம் எடுத்திருக்கிறோம், வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அதை சில எழுத்தாளர்கள் 1990ல் இஸ்ரேலை எதிர்கொள்ள முடியும் என்று காட்டினார்கள். 2000ல் இஸ்ரேலை தோற்கடிக்க முடியும் என்று காட்டினார்கள். 2006ல் நாங்கள் எல்லா விதத்திலும் உனக்கு மேல் என்று காட்டினார்கள். இதைத்தான் டேவிட் செல்போன் என்பவர் லூசிங் பேட்டில் வித் இஸ்லாம் என்று தலைப்பிட்டு அதில் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய படத்தை தான் தன்னுடைய புத்தகத்துக்கு அட்டைப்படமாக போட்டிருந்தார். இதை நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிவிட்டதால் அது இப்பொழுது ரெஃபரன்ஸுக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, அதை மேற்கோள் காட்டி எல்லோரும் சொல்கிறார்கள், அப்பொழுதே சரியாகிவிட்டது என்று. இப்போ ஹிஸ்புல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் நோக்கமே நீ காசா ரஃபா அங்கே செய்யக்கூடிய இதில் இருந்து வெளியில் வந்து அங்கே செய்யக்கூடிய அட்டூழியங்களிலிருந்து நீ வெளியில் வரணும், எங்களை எதிர்கொள்ளணும் என்பதுதான். ஆகவே யுத்தம் இன்னொரு இடத்தை இன்னொரு மையத்தை நோக்கி போகிறது. அதனால் இனி ஹிஸ்புல்லாவே மையப்பகுதியாக மாறும் என எதிர்பார்ப்போம். ஆனால் காசாலையும் ஒன்றும் சும்மா விடலை. போராளிகள் குழுக்கள் இப்பொழுது அல் ஜைத்தூன் பகுதியில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் அல் புரூஜ் சொல்லக்கூடிய அந்த பகுதியிலிருந்து வெளியேறி இருக்கிறது. ஆனால் எழுதுபவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், பகுதியிலிருந்து வெளியேறும் போது எல்லாத்தையும் அழித்து விட்டுத்தான் போனார்கள். அவர்களுடைய இராணுவத்தினர் அழிந்தார்களே தவிர வேறு யாரையும் அவர்களால் அழிக்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் அழித்ததெல்லாம் கட்டடங்களையும் மரங்களையும் மற்ற மருத்துவமனைகளையும் தான் அழிக்க முடிந்தது. போராளிகள் அடித்த அடியில் நேற்று தெரித்து ஓடி இருக்கிறார்கள். அதே போல ரஃபா பகுதியிலும் 2 ஆம்பூஸ், அல் ஜெய்தூன் காசாக்குள்ளால அங்கேயும் ஒரு ஆம்பூஸ் நடந்திருக்கிறது. அங்கே நடந்த ஆம்பூஸில் நிறைய பேர் இறந்து போனதை ஹெலிகாப்டர் வைத்து தான் மீட்டு இருக்கிறார்கள். அடுத்தால 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம்னு சொன்னாங்களே, அந்த சம்பவம் இப்பொழுது அதனுடைய அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். என்ன, ரஃபால 4 முதல் 5 வீடுகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் உட்கார்ந்திருந்த போது நடந்த தாக்குதல், அதை போராளிகள் குழுக்கள் தாக்கினார்களா அல்லது இஸ்ரேலிய இராணுவமே தாக்கிவிட்டதுதான் விட்டதா என்பதுதான் சந்தேகம். இப்பொழுது அறிக்கை வெள்ளரிக்காவில் வெண்ணெய் தடவியது போல வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், முதலில் இவர்கள் அந்த 4 வீடுகளையும் துளாவும் போது, துடைத்து எடுக்கும் போது உள்ளே ஒரு வெடிகுண்டு கூட இல்லையாம். ஆனால் இந்த 4 வீடுகளிலும் அவர்கள் குடியேறி தங்களுடைய நிலைமையை சீர் செய்து கொண்டு இருக்கும்போது, அதாவது செட்டில் ஆகிட்டு இருக்கும்போது பில்டிங் உள்ளால திடீரென்று வெடித்தது. அது எங்கிருந்து அந்த வெடிபொருள் வந்தது என்று தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்க மாயமாட்டா வரும், ஒன்னிலே போராளிகள் குழுக்கள் தாக்கியிருக்க வேண்டும், அல்லது நீ வச்சிருந்த வரிசையா மெர்காவா டேங்கு திருட மாதிரி முழிக்கிறான் எல்லாரும், மெர்காவா டேங்கு, அந்த மெர்காவா டேங்குகள் தாக்கி இருக்க வேண்டும். ஆக அந்த அழிகளில் நாங்கள் வந்து ஹெலிகாப்டரை வச்சும் மீட்க முடியாத ஒரு பெரிய சோகமான நிகழ்வு. காலையிலிருந்து சாயங்காலம் வரையும் ஹெலிகாப்டரை வைத்து படைப்பிரிவுகளை நாங்கள் மீட்டு கொண்டு இருந்தோம் என்று. இப்போ Palestinian centre for survey and policy research ஒரு இது நடத்திருக்கு. இப்பொழுது ஏறத்தாழ 37,232 பேர் ஷஹீதாகிவிட்டார்கள் அப்பாவி மக்கள் காசா பகுதியில்.
அதில் 70% பெண்கள், 85,037 பேர் காயமடைந்து விட்டார்கள். இதற்கு பிறகாவது மக்களுடைய மனநிலை மாறி இருக்கிறதா? போராளிகள் குழுவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டால் 60% மேற்பட்டவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸ் ஜெயிக்கும், அவர்களை மீண்டும் காசா ஸ்ட்ரிப்பை ஆட்சி செய்வார்கள், காசா பகுதியை ஆட்சி செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம், அதனால் உறுதியாக அவர்களோடு நிற்போம், அதை தவிர வேறு வழியும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இங்க மக்கள் ஒரேடியாக இந்த பக்கம் போராளிகள் குழு இருக்கிறார்கள். இஸ்ரேலில் நடந்த சர்வேயில் உன்னால் எதுவும் முடியுங்கிறத அக்டோபர் 7க்கு பிறகு நாங்கள் நம்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே இப்பொழுது அமெரிக்காவுக்கு ஒரு பயங்கரமான இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது உலக ஊடகங்களும் உலக நாடுகளும். வெப்பனைசிங் எய்ட் என்று அமெரிக்கா மிதவை துறைமுகம் வழியாக உணவுப் பொருட்களை கொடுக்கவில்லை, அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஒரு 3 கேப்டிவ்ஸை கொன்று ஒரு 4 பேரை மீட்பதற்குத்தான் பயன்படுத்தி இருக்கிறது என்று ஏற்கனவே நான் சொன்னேன். வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் என்று சொல்லக்கூடிய உணவு வழங்குகிற ஐக்கிய நாடுகள் சபை இனிமே நீ மிதவை துறைமுகத்திலிருந்து தரக்கூடிய உணவு எதையும் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், அந்த பக்கமே வரமாட்டோம் என்று. ஆகவே மிதவை துறைமுகம் 2 தடவை காணாம போச்சு, இனிமே அது தானாவே அழிந்து போகும் என்ற நிலை வந்திருக்கிறது. அடுத்தது அல் குஸ் பிரிகேட்ஸு காசா வளாகத்தில் அஸ்தோத், அஸ்கலான், மஃப்லின், நிஆம், செர்டோத் ஆகிய இடங்களை தாக்கி இருக்கிறது. அங்கிருந்து அந்த பகுதியில் இருந்த வந்தேரிகள் எல்லோரையும் முற்றாக வெளியேற்றி விட்டார்கள். ஆக காசா என்கிளேவ் இப்போ பெருசாக தான் ஆயிருக்கு. ஆனால் இங்கே உள்ளுக்குள்ளால அவனுடைய தாக்குதல் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் தொடர்கிறது. அதனால் அழிவது அப்பாவி மக்களும் மரங்களும் மருத்துவமனைகளும். இந்த பக்கம் ஏற்படுகின்ற, இஸ்ரேல் பக்கத்தில் ஏற்படுகின்ற அழிவு என்பது அவர்களுடைய இராணுவத்திற்கு எந்த அளவுக்கு என்று சொன்னால், இருக்கவன் சண்டை போட மாட்டேங்கிறான் காசா பகுதியில், இல்லாதவன் காசா பகுதிக்கு வெளியில் இருக்கவன் காசா பகுதிக்கு உள்ளால வரமாட்டேன்னு என்று சொல்லுகிறான். இப்போ அமெரிக்காவினுடைய உதவி எல்லாம் நீடித்து கொண்டு இருந்தாலும் அமெரிக்கா வந்து ஹமாஸோட நேரே பேசுகிறதை பேச துடிக்கிறது என்ன நான் 2 நாளாக சொன்னேன், தூதர்களை அனுப்பியிருக்கிறது. அது வந்து அமெரிக்காவை சார்ந்த சிலர் அழைத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்களாம். அவர்களை விட்டு விடுவதாக இருந்தால் நான் இங்கே ஒரு சீஸ் ஃபயருக்கு ஏற்பாடு பண்றேன்னு. அதை இஸ்ரேலி நீ என்ன வேணாலும் பேசு, நாங்கள் முடியாதுன்டா. நேற்று ஹமாஸ் சொல்லிட்டாங்க, எங்க கண்டிஷனை தளர்த்தாம எந்த எங்களுடைய 4 நிபந்தனைகளையும் தளர்த்தாமல், இண்டிபெண்ட் பாலஸ்தீன் வரைக்கும் உள்ள நிபந்தனைகளை நீங்கள் தளர்த்தாமல் எந்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்தாலும் அது ஷார்ட் டைமா லாங் டைமா நாங்கள் ஒத்துக்குவோம். ஆனால் நீங்கள் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படை முற்றாக வெளியே போக வேண்டும், ரிகன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணும், உணவுப் பொருட்கள் தாராளமாக உள்ள வர வேண்டும், காலப்போக்கில் எங்களுக்கு இண்டிபெண்ட் பாலஸ்தீன் அமைய வேண்டும் என்று. இப்பொழுது உலக மக்களினுடைய மனதில் தனியான ஒரு பாலஸ்தீன் வந்துவிட்டது. நேற்று ஸ்பெயின் வேண்டுமென்றே அதனுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ரமலாக்கு போயிருக்கிறார். போய் அங்கே அவர் என்ன சொல்றாருன்னா, இண்டிபெண்ட் ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீனுக்கு நான் ராஜாங்க உறவை வளர்த்து கொள்வதற்காக தான் வந்தேன். என்னுடைய இந்த விசிட்டு டிப்ளமேட்டிக் விசிட், ராஜாங்க விஜயம் என்று சொல்லியிருக்கிறார். அதை பாலஸ்தீன அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அப்பாஸ் நின்று வரவேற்றிருக்கிறார். இப்பொழுது பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு என்று சொல்லுகின்ற போது அவர்களெல்லாம் பாலஸ்தீன் அத்தாரிட்டியை தான் மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவன்தான் ஐக்கிய நாடுகள் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட அவையாக இருக்கிறான். ஹமாஸ் அவர்களை கையகப்படுத்துகிற வரைக்கும் அவர்கள் தான் இருப்பார்கள் போல் தெரிகிறது. அடுத்தது ஹவுதிஸ். நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை போட்டிருக்கான், அமெரிக்கா சீஸ்ஃபயருக்கு வருதுன்னா 4 ஹாஸ்டேஜஸ் எல்லாம் காரணம். ஆனால் 90% அமெரிக்காவுடைய வியாபாரம், கடல் வழி வியாபாரம் அடிபட்டு போனதுதான் காரணம். அது அமெரிக்காவினுடைய சென்டோ என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் கமாண்டும் அறிக்கை விட்டு இருக்கிறது. 90% பிஸ்னஸ் இந்த கடல் வழி வியாபாரம் அதனால் கட்டு போய்விட்டது. 65 நாடுகளோடு நாங்கள் வைத்திருந்த வியாபாரம் நாசமாக போய்விட்டது. 29 major energy and shipping companies வந்து நாங்கள் அந்த வழியாக போக மாட்டோம் என்று அறிக்கை விட்டு விட்டார்கள். 19 கப்பலை எரித்து விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறது. நேற்று 6 கப்பலை அழித்திருக்கிறார்கள். இதில் ஒரு கப்பல் அங்கே எரிந்து கவிழ்ந்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்காவும் ஆங்கில நாடும் நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், கொடைடா என்கிற இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஏதாவது கேஷுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய இழப்பு வந்தால் உடனே சொல்லி விடுவார்கள். ஆனால் நேற்று எதையுமே சொல்லவில்லை. எதுவும் இழப்புகள் ஏற்பட்டதாக சொல்லவில்லை. வெறும் தாக்குதல் மட்டும் நடந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அல் அக்ஸாவில் மீண்டும் 298 இந்த வந்தேரிகள், யூத தீவிரவாதிகள், அதாவது சியோனிஸ்டுகள் அந்த பென்கருடைய தலைமையில் உள்ளே புகுந்து சில கபலீகரங்களை நடத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அந்த மக்கள் தொழுவதற்கு வழிவிடாமல் தடுப்பதுதான் அவங்களுடைய நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எத்தனை பேர் ஜும்மாவில் கலந்து கொள்கிறார்கள் என்ற தகவல் நமக்கு கிடைக்கும், உங்களுக்கும் தருவோம். அதே போல வெஸ்ட் பேங்க், நம்ம அதை தனியாகவே பேச வேண்டிய அளவுக்கு வெஸ்ட் பேங்க்ல தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கிறது. அங்கே இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பை சேர்ந்த அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் வந்து 2 பேர் ஷஹீதாயிருக்காங்க. 40 இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் சார்ந்தவர்களை காயம்பட செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர், அதாவது ஜெனோசைடல் இராணுவத்தினர். இப்போ பிளாக் லிஸ்ட்ன்னு தான் நம்ம சொல்லணும், அவங்கள இராணுவம்னே சொல்லக்கூடாது. இந்த கருப்பு பட்டியலில் உள்ள நாட்டின் இராணுவத்தினர் அங்கே எப்பொழுதும் தாங்களுக்கு ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை பற்றி சொல்வதில்லை. அவர்கள் எப்பொழுதுமே அதிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். எல்லோரும் காயம்பட்டார்கள் காயம்பட்டார்கள் என்று சொல்வார்கள். பின்னர் அங்கே போன பிறகு, இஸ்ரேல் போன பிறகு அவர்களுக்கு பைத்தியம் என்று சொல்வார்கள். இப்பொழுது இந்தோனேசியா உலக அளவில் ஒரு பெரிய இதை கொண்டு வந்திருக்கிறது. அதில் 1000 பாலஸ்தீன காயம்பட்டவர்களை நாங்கள் கிழக்காசிய நாடுகளுக்கு அனுப்பி அவர்களுக்கு முழு வைத்திய செலவையும் அவர்களுடைய ரீஹாபிலிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய மறுவாழ்வை நாங்கள் கவனித்துக் கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்த அரபு நாடுகள்லாம் கள்ளக்காதல் வைத்துக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலோடு ரகசியமான இடங்களில் சந்தித்து பேசுகிறார்கள். எவ்வளவு கேவலமான ஒரு நாடாக இந்த சவுதி அரேபியா மாறியிருக்கிறது என்று சொன்னால், ஹஜ்ஜிலே இன்றைக்கு இதுவரைக்கும் பெருமளவில் மக்கள் கூடிவிட்டார்கள். அந்த மக்கள் ஒரு பாலஸ்தீன் சாலிடாரிட்டி, பாலஸ்தீன மக்களே நீங்கள் தனித்தில்லை, நாங்களும் உங்களோடு இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற வாய்ப்பை வழங்க மாட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறது. ஹஜ்ஜாஜிகள் யாரும் பாலஸ்தீனை பற்றி பேசக்கூடாது என்று வாய்ப்பூட்டு போட்டிருக்கிறது. அங்கே வருகின்ற பிரசங்கிகளும் யாரும் பாலஸ்தீனை பற்றி பேசக்கூடாது என்று வாய்ப்பூட்டு போட்டிருக்கிறது. உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து யூரோப்பியன் யூனியன் உட்பட பிளாக் லிஸ்ட்ல வைக்கணும்னு சொல்லி ஆண்டோனியோ கௌட்ரஸ் தன்னுடைய அறிக்கையில் பிளாக் லிஸ்ட்ல வைத்து விட்டார். ஆனாலும் இந்த புறம்போக்குகளுக்கு அந்த இஸ்ரேலை கண்டிக்கவோ அல்லது இஸ்ரேலுங்கிற வார்த்தையை சொல்லவோ முடியவில்லை. பாலஸ்தீனுங்கிற வார்த்தையை சொன்னாலே கைது, உங்களை விடமாட்டோம் என்று சொல்லி கொண்டிருக்கின்றன. யூரோப்பியன் யூனியன் நேற்று இத்தாலியில் நடந்த கூட்டத்தில் இது தனி பாலஸ்தீன ஸ்டேட்டை on the way to recognise it, நாங்கள் அதை அங்கீகரிக்கக்கூடிய வழியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு உருவா என்ற United Nations Relief and Works ஏஜென்சிக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருந்த பணத்தை இடையில் நிறுத்தினோம், பின்னர் கொடுக்க தொடங்கினோம், மீண்டும் அதை நாங்கள் அதிகப்படுத்தி கொடுப்போம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இப்படி உலக அளவில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் போரைத்தான் போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவோடு இனி நேரடியாக, லெபனானோடு நேரடியாக இஸ்ரேல் மோதும் போது என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.